அதாவது கருணா என்பவர் சிங்கள அரசோடு சேர்ந்து கொண்டு இனப்படுகொலையில் பங்கெடுத்தவர் கடைசி கட்டத்திலே நேரடியாக படுகொலையில பங்கெடுத்த குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலெல்லாம் இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை ஐநா மனித உரிமையில கொண்டு வருகிறார்கள் நகர்த்துகிறார்கள் அந்த ஐநா விசாரணையை முழுமையாக தடுத்தது மோடி அரசு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்திலே அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பொழுது ஐநாவிலே நான் இருந்திருக்கின்றேன் ஐநாவில் மனித நான் இருந்தேன் நேரடியாக பார்த்திருக்கின்றேன் அங்கே இலங்கைக்கு எதிரான விசாரணையை தடுத்து நிறுத்தியது இந்திய அரசாங்கம் புள்ளிவாய்க்கால் கடற்கரையில நாலரை லட்சம் தமிழர்கள் நெருக்கடிக்கு வெறும் மணல்ல கடல் மணல்ல கடற்கரையில் நாலரை லட்சம் மக்கள் தள்ளப்பட்டு அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு எழுபதாயிரம் பேர் மூணு நாட்களில் கொலை செய்யப்பட்டார்கள் இந்த இனப்படுகொலையை தமிழர்கள் மறக்கல தமிழர் என்றைக்கும் மறக்கப் போவதில்லை இந்தியாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்திய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இலங்கைக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இலங்கையோடு இராணுவ உறவை வைத்துக் கொள்கிறார்கள் தமிழர்களை படுகொலை செய்வதை பற்றி கேள்வி எழுப்புவது இல்லை என்கின்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு நேற்றுக்கு அல்ல ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது கருணா பிரிவினுடைய துணைத் தலைவர் வந்து குற்றஞ்சா தமிழ்நாட்டு குற்றஞ்சாட்டு சொல்லி சொல்லியிருக்கிறாரா ஒன்னே ஒண்ணுதாங்க அதாவது கருணா என்பவர் சிங்கள அரசோடு சேர்ந்து கொண்டு இனப்படுகொலையில் பங்கெடுத்தவர் கடைசி கட்டத்திலே நேரடியாக படுகொலையில பங்கெடுத்த குற்றச்சாட்டு அவர் மீது இருக்கிறது அங்கே மாத்தலை பகுதிகளிலே நடந்த மனித புதை குழியிலே கருணா படையினர் தான் படுகொலை செய்திருக்கா என்பது ஆவணமாக வெளிவந்திருக்கிறது உண்மையா சொல்ல போனா அந்த கருணாவினுடைய பிரிவை சார்ந்தவர் அவர் துணைத் தலைவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தா அவர் கைது பண்ணிருக்கணும் ஏன்னா இலங்கை ஒரு போர்க்குற்றம் செய்திருக்கிறது என்று தமிழ்நாடு சட்டசபை தீர்மானம் போட்டிருக்கிறது கருணா பிரிவை சார்ந்தவர் தமிழ்நாட்டிலே சுதந்திரமாக எப்படி வர முடியும் ஒரு படுகொலை செய்தவர் சர்வதேச படுகொலையை நிகழ்த்திய இந்த கருணா பிரிவை சார்ந்தவரை தமிழ்நாட்டில் கைது செய்திருக்க வேண்டும் முறைப்படி அதான் நடந்திருக்கணும் அப்படி ஒரு படுகொலை செய்த ஒரு கும்பலை சார்ந்தவர் தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி பேசுவதற்கு எந்த யோகியதையும் கிடையாது தமிழ்நாட்டிற்குள் எங்களுக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் என்பது வேறு ஆனால் ராஜபக்சேவோடு கைகோர்த்து கொண்டு சொந்த இனத்தை சொந்த மக்களை சொந்த போராளி குழுக்களை படுகொலை செய்த கருணா குழுவை சர்வதேச விசாரணைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்பதிலே சர்வதேச அறிக்கைகள் ஐநாவினுடைய அறிக்கைகளை சொல்லி இருக்கிறது கருணா குழுவை பற்றி ஐநாவினுடைய மனித உரிமை அவையில வெளியிடப்பட்ட அறிக்கைகள் சொல்லி இருக்கின்றன அப்படிப்பட்ட கருணா குழுவை சார்ந்தவர் யார் வந்தாலும் தமிழ்நாட்டில் கைது செய்திருக்க வேண்டும் ஏன் கைது செய்யல அவர் எப்படி இங்க வந்து துணிச்சலா பத்திரிகையாளர் சந்தி போச்சு தமிழ்நாட்டு அரசியலை பத்தி பேசுறார் அவரு ஆக ஒரு போர்க்குற்றம் இனப்படுகொலை குற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு குழு ஒரு ஆயுத குழு அந்த ஆயுத குழு இலங்கை ராணுவத்தோடு சேர்ந்து இயங்கிய ஆயுத குழு இலங்கை அதிபர் ராஜபக்சே இவரை வளர்த்து நடவடிக்கையில் உள்ளாக்கப்பட்டிருக்கிறார் மக்களை அப்பாவி மக்களை படுகொலை செய்திருக்கிறார் கருணா என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது இது நாங்களாக சொல்லவில்லை அறிக்கைகள் இருக்கு சர்வதேச மனித உரிமை அறிக்கைகள் இருக்கிறது அப்படிப்பட்ட குழுவை சார்ந்த தமிழ்நாட்டிற்கு வந்தால் இதற்கு மேலும் தமிழ்நாடு காவல்துறை கவனம் எடுத்து இது போன்ற கொலை குற்றங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் தமிழ்நாட்டிலே வந்து அரசியல் கருத்துக்களை வெளியிடுவதும் செயல்பாடுகளை செய்வதற்குமான முயற்சிகளை முன்னெடுத்தால் உடனடியாக அவர்களை கைது செய்யணும் ஏனால் இப்படிப்பட்ட ஒரு குழுவை சார்பும் தமிழ்நாட்டில் என்ன குழப்பத்தை கொண்டு வர எங்களுக்கு தெரியாது தமிழ்நாடு அமைதியாக இருக்கிறது இல்லைங்க முதல்ல ஒரு கொலையாளி வந்து மற்றவங்களை குற்றம் சொல்றதுக்கு முதல்ல கொலையாளியை பத்தி குற்றச்சாட்டை பேசணும்ல இல்ல முதல்ல கருணா குழுவே இல்லைங்க அவரே ஒரு கொலை குற்றவாளி தானே ஒரு கொலை குற்றவாளி என்ன போய் பேசலாம் இல்ல இந்திய அரசு துரோகின்னு கருணா சொல்றாருல்ல அது நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க இந்திய அரசு துரோகி என்று சொல்லி வெளிநாட்டிலிருந்து வந்து இங்கே பத்திரிகா சந்திப்பு நடத்தின கருணாவினுடைய குழுவின் மீது என்ன வழக்கை பதிவு செய்திருக்கிறார் இல்லைங்க கருணா குழுவுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் முதல்ல இருந்தாலும் இந்த கேள்வியில இருக்கக்கூடிய சில விவரங்களுக்கு தெளிவாக சொல்லணும் தமிழீழத்தில் தான் விடுதலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது ஆதரவு களத்தை தான் தமிழ்நாடு வழங்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாடு என்பது ஆதரவு தளமாக நிற்கிறது இன்னைக்கு பாலஸ்தீனத்தில் போர் நடக்குதுன்னா உலகம் முழுக்க போராட்டம் பண்றாங்க என்ன பண்றாங்க அமெரிக்கால போராட்டம் நடக்குது ஐரோப்பா போராட்டம் நடக்குது தமிழ்நாட்டில் கூட நடக்கிறது என்ன பண்றாங்க ஆதரவு பண்ணி போரை நடத்துறாங்க அந்த குரலை கொடுத்திருக்கிறோம் இன்னைக்கு ஈழத்தமிழர் பிரச்சனை இந்தியா முழுவதும் கொண்டு போனதும் உலகளாவிய அளவில் போவதற்கு தமிழ்நாட்டு தமிழர்கள் உதவி செய்திருக்கிறார்கள் வேற என்ன செஞ்சனும் வேற என்ன செய்யணும் கருணா குழுவுக்கு ராஜபக்சே கிட்ட போய் மண்டிட்டு நிக்கிற மாதிரி நிக்கணுமாமா கருணா போய் நிக்கட்டும் அவர் போய் நிக்கட்டும் மண்டிட்டு நிக்கட்டும் அது அவருடைய பிழைப்பு கருணாவை போல தமிழர்கள் மண்டிட்டு நிக்க மாட்டாங்க தமிழ்நாடு என்ன செய்தது தமிழர்கள் என்ன செய்ய தமிழ்நாடு தமிழர் என்ன செய்தார் என்று கேட்பதற்கு எந்த யோகியதையும் கருணாவிற்கு கிடையாது பதினைந்து வருடங்களாக தமிழ்நாட்டு தமிழர்கள் தான் தமிழ்நாட்டு தமிழர் அதாவது கருணா எந்த அமைப்பு சொன்னாலும் சரிங்க தமிழ்நாட்டிலே ஈழத் தமிழர்கள் மீது நடத்தப்படுகின்ற படுகொலை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்துவதுதான் இந்திய அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது இலங்கை அரசிற்கு அழுத்தமாக இருக்கிறது வேற எதுக்கு அழுத்தமா இருக்குது அது கருணா சொல்லுக்கு இந்த யோகிதும் கிடையாது அவர் நிச்சயமா இங்க இருக்க தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய பெரியாரிய அமைப்புகள் இடத்துல எந்த ஆதரவும் கருணா பெற்றுவிட முடியாது அதற்காக சாத்தியம் இல்லை முதல்ல தமிழ்நாடு காவல்துறை இந்த கருணா குழுவை விசாரித்து அது ஏற்கனவே ஆயுத குழுவாக தான் நாங்கள் இயங்கி கொண்டிருக்கிறது அந்த குழுவின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அதை முதல்ல செய்யுங்க அதன் சமயத்தை சொல்ற தமிழ்நாடுக்குள்ளர் அவங்களுக்கு பேசறதுக்கு எந்த யோக்கியம் தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல இலங்கையிலயும் கடையாது உங்களுக்கு சார் ராஜபக்ச கிட்ட போய் இல்லங்க ஒருतरह adiparaga இந்தியவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் குழுவாக சென்று சந்திப்பது வேற ராஜபக்ச ராணுவத்தோட சேந்திட்ட ராஜபக்ஷ கொடுக்க துப்பாக்கி வாங்கி சுடுறது வேற ரெண்டு வேற வேற அவர் என்ன கோரிக்கை அங்க வச்சாரு அவர் ராஜபக்சே என்ன கோரிக்கை வச்சார் தமிழ்நாட்டினுடைய தமிழீழ தமிழர்களினுடைய இனப்படுகொலை சார்ந்த கோரிக்கை வைப்பதில் என்ன தவறு கிடையாது இப்ப சர்வதேச அரங்குக்கு போறோம் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேல் சண்டை நடக்குது பாலஸ்தீனத்தினுடைய பிரதிநிதிகள் இஸ்ரேல் பிரதி பாக்குறது இல்லையா பாகிஸ்தான் குற்றம் சாட்டுறீங்க எதிரி நாடுன்னு சொல்றீங்க இந்திய அதிகாரிகள் பாகிஸ்தான் அதிகாரிகளை சந்திக்கிறது இல்லையா சந்திக்கிறாங்க இல்ல அதே மாதிரிதாங்க அது அதெல்லாம் தவறு கிடையாது காங்கிரஸ் தொடர்ச்சியாக குற்றம் சாட்டி தான் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் வெற்றி பெற முடியாமல் இரண்டாயிரத்தி பதினாலு தோல்வி அடைஞ்சது அது செஞ்சது நாங்க தான் இன்றைக்கு யார் ஆட்சியில இருக்கிறாங்க பத்து வருஷமா மோடி அரசு ஆட்சியில இருக்குது பாஜக ஆட்சியில இருக்கு காங்கிரஸ் தப்பு செஞ்சதுன்னா அதே தப்ப மோடி அரசு ஏன் செய்யுதுன்னா கேக்குறாங்க ரெண்டு பேருமே வைக்கிறோம் இப்ப யார் ஆட்சியில இருக்கோங்களா ஆட்சியாளர்கள் நாங்க சொல்றோம் நாங்க யார் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களை தான் ஏன்னா அவங்க கையில் தான் அதிகாரம் இருக்கு அவங்க ராணுவம் இருக்குது அவர்கள் கையில் தான் எல்லா கொள்கை முடிவும் இருக்குது அந்த கொள்கை முடிவு எடுக்கிறவங்க தான் கேள்வி கேட்பமே ஒழிய தெரும் கட்சி சார்ந்து பேசுறதுக்கான ஆட்கள் நாங்கள் இல்லை கொள்கை முடிவு தான் நாங்கள் யாருக்கும் ஆதரவு தெரிவிச்சு பிரச்சாரம் பண்ணோம் யாருக்கு பண்ணாங்க நீங்களா பேசக்கூடாது இல்லை இந்தியா கூட நாங்கள் ஆதரிச்சுல பேசல கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பேசணும் விடுதலை சிறுத்தைகளுக்கு பேசணும் மதிமுகவுக்கு பேசணும் அது அவர்கள் வந்து இந்த போராட்டங்களிலே மக்கள் போராட்டங்கள் இருக்கக்கூடிய கட்சிகள் அவர்கள் ஆதரவு தெரிவிச்சு அவங்க எந்த கூட்டணியில வரட்டுங்க கூட்டணி வந்து ஒரு கட்சி முடிவு பண்றது என்னங்க வேட்பாளருக்கு தெரிவிச்சு பிரச்சாரம் பண்ணுவாங்க இதுல தவறு ஒண்ணும் கிடையாது அவ்வளவுதான் விஷயம் நாங்க கூட்டணியில போய் நிக்கிறோம் நாங்களா கூட்டணி கட்சி தானே கூட்டணி வைக்க முடியும் இது குறித்து என் கருத்துக்கு நாங்க தெரிவிச்சிட்டோம் நன்றி தொடர் இந்த கிட்டத்தட்ட மே பதினேழாம் தேதி இன்று எங்களுடைய இயக்கத்தினுடைய பெயரில் இருக்கக்கூடிய தேதி இன்றைய தேதி இந்த பதினைந்து ஆண்டுகளில் உங்களுடைய உதவி இல்லாமல் எங்களால் இந்த மனித உரிமை தகவல்களை உலகிற்கு எடுத்து சொல்லியிருக்க முடியாது இந்த பதினைந்து ஆண்டுகளில் நீங்க எங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஆதரவு அளித்தீர்கள் எங்கள் கருத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்தீங்க எங்களிடத்தில் பல்வேறு கேள்விகளை கேட்டு பல்வேறு தகவல்களை உலகிற்கு தெரிவிக்கக்கூடிய சர்வதேச விசாரணைக்கு நிறுத்துவதை மோடி அரசு வந்ததிலிருந்து தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசு வருகிறது ரெண்டாயிரத்தி பதினாலு இலங்கைக்கு எதிரான தீர்மானத்தை ஐநா மனித உரிமையில கொண்டு வருகிறார்கள் நகர்த்துகிறார்கள் அந்த ஐநா விசாரணையை முழுமையாக தடுத்தது மோடி அரசு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினைந்திலே அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்ட பொழுது ஐநாவிலே நான் இருந்திருக்கின்றேன் ஐநாவின் மனித உரிமையில் நான் இருந்தேன் நேரடியாக பார்த்திருக்கின்றேன் அங்கே இலங்கைக்கு எதிரான விசாரணையை தடுத்து நிறுத்தியது இந்திய அரசாங்கம் ரெண்டாயிரத்தி பதினைந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு நான்கு வருடம் நான் அங்கே சென்றிருக்கின்றேன் அந்த இலங்கை குறித்த விசாரணை வரும் பொழுதெல்லாம் அதை தடுப்பதற்கும் அதை மட்டம் தட்டுவதற்குமான அனைத்து வேலைகளையும் செய்தது மோடி அரசு இந்திய அரசு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு நான் ஐநாவிற்கு செல்வதை தடுப்பதற்காக எனது பாஸ்போர்ட்டை அவர்கள் பிடுங்கி வைத்திருக்கிறார்கள் இன்று வரை அவர்கள் எனக்கான பாஸ்போர்ட்டை திரும்பி தரவில்லை இங்கே சைதாப்பேட்டையில் இதற்கான வழக்கு நடந்து நீதிபதி அரசை கண்டித்த பிறகும் கூட எனது பாஸ்போர்ட் திரும்ப வழங்கப்படவில்லை ஐநாவினுடைய மனித அவையில் பங்கெடுப்பதற்காக அழைப்புகள் பொழுதும் கூட கடந்த ஐந்து வருடங்களாக என்னால் பங்கெடுக்க முடியவில்லை பேராசிரியர் குழந்தை அவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக இது குறித்தான ஆவணங்களை வெளியிடக்கூடிய பணியில அவரும் பங்கேற்று அவருக்கும் இந்த உண்மைகள் தெரியும் இப்படி இலங்கை அரசினுடைய மனித உரிமை மீறல் தொடர்ச்சியா நடந்து வந்துட்டு இருக்குது அதை பற்றி எந்த விசாரணையும் இந்திய அரசும் சர்வதேச நாடுகளும் முன்னெடுக்கல ஏன் இதை பேசுறோம்னால் முள்ளிவாய்க்காலில் எப்படி தமிழர்கள் முடக்கப்பட்டு நம்ம மெரினா பீச்சு மெரினா கடற்கரை எந்த அளவுக்கு இருக்குதோ அதுல பாதி அளவு கூட இல்லாத முள்ளிவாய்க்கால் கடற்கரையில நாலரை லட்சம் தமிழர்கள் நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டாங்க வெறும் மணல்ல கடல் மணல்ல கடற்கரையில நாலரை லட்சம் மக்கள் தள்ளப்பட்டு அவர்கள் மீது குண்டு வீசப்பட்டு துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு எழுபதாயிரம் பேர் மூணு நாட்களில் கொலை செய்யப்பட்டார்கள் மே பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல இப்படிப்பட்ட ஒரு விசாரணை இன்றைக்கு வரைக்கும் இந்திய அரசினுடைய மோடி அரசினுடைய நடவடிக்கையால் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது ரெண்டாயிரத்தி இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இப்படிப்பட்ட பின்னணியிலே விடுதலை புலிகள் மீது மட்டும்தான் அவர்கள் தடையை நீட்டிக்கிறார்கள் நாங்கள் என்ன கேட்க விரும்புகிறோம் என்றால் இவ்வளவு பெரிய படுகொலையை தமிழர்கள் மீது நடத்திய இலங்கை அரசோடு ஏன் இந்திய அரசு நட்பு பாராட்டுகிறது இலங்கை அரசிற்கு ஏன் தொடர்ச்சியாக ராணுவ பயிற்சியை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இன்னும் குறிப்பா சொல்ல வேண்டும் தமிழ்நாடு சட்டசபை இலங்கையின் மீது இனப்படுகொலை விசாரணை வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி பத்து வருஷம் ஆயிடுச்சு இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை கொண்டு வர வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி கிட்டத்தட்ட பதினான்கு வருடங்கள் ஆகிவிட்டது அது மட்டுமில்லை தமிழகத்திற்கான தனி வாக்கெடுப்பு பொது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தமிழ்நாடு சட்டசபை ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றக்கூடிய சூழலை வைத்து வந்து தமிழ்நாடு சட்டசபை நிறைவேற்றிய தீர்மானத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம் இலங்கை அரசை சர்வதேச மட்டத்தில் ஒரு சர்வதேச விசாரணைக்கு ஏன் இந்திய அரசு கொண்டு வர மறுக்கிறது ஏன் தமிழீழ மக்களுக்கான ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்த மறுக்கிறார்கள் இலங்கை அரசின் மீது பொருளாதார தடை ஏன் வரல இது செய்யாததுனால தமிழ்நாட்டு தமிழர்கள் இருபது பேர் படுகொலை செய்யப்பட்டதற்கு யார் பொறுப்பு என்ற கேள்வி எழுப்புறோம் இப்படிப்பட்ட படுகொலைகள் தொடர்ச்சியா நடந்துட்டே இருக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டை மாவட்டத்துடைய கோட்டை பட்டினத்திலே ராஜ்கிரண் இளைஞர் தண்ணீரை வாயில பீச்சி அடித்து அவர் கண்களெல்லாம் வெளியிலே வந்து இறந்து போனார் படுகொலை செய்யப்பட்டார் அதை செய்து இலங்கை அரசு அதன் மீதும் கூட கொலை வழக்க பதிவு செய்யலை இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழலை நாங்கள் இந்த சமயத்தில் சொல்ல வேண்டிய காரணம் என்னன்னால் இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்து கொண்டிருப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு அனைவரும் முன்வர வேண்டும் இந்த இனப்படுகொலையை தமிழர்கள் மறக்கல தமிழர் என்றைக்கும் மறக்கப்போவதில்லை போவதில்லை இந்தியாவில் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இந்திய அரசில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் இலங்கைக்கு ஆதரவாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் இலங்கையோட இராணுவ உறவை வைத்துக் கொள்கிறார்கள் தமிழர்களை படுகொலை செய்வதை பற்றி கேள்வி எழுப்புவது என்கின்ற குற்றச்சாட்டு இன்றைக்கு நேற்றுக்கு அல்ல ஐம்பது ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் இருக்கிறது அதனை தான் நாங்களும் பேசிக்கொண்டிருக்கிறோம் இது எத்தனை நாளைக்கு தொடர போறீங்க எத்தனை நாளைக்கு தமிழனை படுகொலை செய்வதை கண்கு கைகட்டி வேடிக்கை பார்த்து ஊக்குவிக்கப் போகிறீர்கள் என்கின்ற கேள்வி எழுப்புறோம் ஒன்றரை லட்சம் தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு நினைவு கூறுகின்ற விதமாக நாளை மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மே பத்தொன்பதாம் தேதி சென்னை பெசனர் கடற்கரையில நாங்கள் சுடரேந்த இருக்கின்றோம் இந்த நிகழ்ச்சி எதிர்க்கினால் உலகம் முழுவதும் இனப்படுகொலையான மக்களுக்கு நினைவஞ்சலி செலுத்துவது எல்லா இடங்களிலும் நடக்கிறது மூன்று நாட்களுக்கு முன்பாக பாலஸ்தீனத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் நடத்தப்பட்ட நக்பா இனப்படுகொலைக்காக அங்கே எழுபது வினாடிகள் அமைதி காத்து நினைவஞ்சலியை செலுத்தினார்கள் இதே போல யூத இனப்படுகொலைக்கும் நினைவஞ்சலி தோறும் செலுத்துகிறார்கள் ஆர்மீ இனப்படுகொலைக்கும் நினைவஞ்சலியை செலுத்துகிறார்கள் அதே போலத்தான் தமிழில் இனப்படுகொலைக்கு நினைவஞ்சலையை செலுத்துவதற்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் முன்வர வேண்டும் அந்த வகையிலே மே பத்தொன்பதாம் தேதி கடற்கரையில் நாங்கள் வைத்திருக்கின்றோம் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இந்த நினைவேந்த நடத்தி வருகிறோம் இதுல அனைத்து தமிழர்களும் பங்கெடுக்க வேண்டும் அமைதியான முறையிலே அங்க படுகொலையான மக்களை நாங்கள் மறக்கவில்லை அவர்களுக்கான நீதிக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை உலகத்திற்கு சொல்லுவதற்காக அனைவரும் வர வேண்டும் ஏன் இதை சொல்றோன்னால் இதே சமயத்திலே முள்ளிவாய்க்கால் கடற்கரையில் எப்படி மக்கள் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே போல பாலஸ்தீனத்திலும் அங்கே பாலஸ்தீன மக்கள் ரஃபா என்கின்ற பகுதியிலே நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டு பதினைந்து லட்சம் பேர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டு படுகொலை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது நான் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் அங்கே இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கிறது எவ்வாறு இலங்கை இராணுவம் செய்ததோ அதே முறையை இஸ்ரேல் ராணுவம் செய்கிறது இது இலங்கை மாடல் என்று சொல்லுகிறார்கள் அந்த இலங்கை மாடல் ஸ்ரீலங்கன் மாடல் என்று சொல்லப்படுகின்ற அழிப்பு முறை இப்பொழுது அங்கே நடக்கிறது இது விட்டோம்னா உலகம் முழுக்க இதே மாதிரி இனப்படுகொலை நடந்து கொண்டே போகும் இனப்படுகொலை தடுக்க முடியாத நிலைமை வரும் உலகம் முழுக்க இப்படியான படுகொலை நடப்பதை நாம் கைகட்டி வேடிக்கை பார்க்க முடியாது என்கிற காரணத்தினால்தான் நாங்கள் இந்த பத்திரிகை சந்திப்பை முன்வைக்கின்றோம் யாஸ்மின் சூக்கா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த அறிக்கை அவர் ஐநாவிலே மிக முக்கியமான ஒரு பொறுப்புகளை முன்னெடுத்தவர் உலக புகழ்பெற்ற மனித உரிமை செயல்பாட்டாளர் அவரே வெளிப்படையாக இந்த அறிக்கையை அவர் வெளியிட்டிருக்கிறார் ஆவணமாக வெளியிட்டிருக்கிறார் ஆதாரங்களில் வெளியிட்டிருக்கிறார் இந்த அடிப்படையிலாவது இலங்கை அரசை கண்டிக்க அனைவரும் முன்வர வேண்டும் இலங்கை அரசிற்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் இதை நினைவு கொடுத்து நினைவுபடுத்தும் விதமாக பல்வேறு தலைவர்கள் கட்சி சாதி மத பாகுபாடு இல்லாமல் மே பத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை பெசன் நகர நாங்கள் ஒன்று கூட இருக்கின்றோம் நீங்கள் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை சமயத்தில் முன்வைக்கின்றோம் இது தமிழர்களுடைய நினைவஞ்சலி அந்த நினைவஞ்சலி அனைவரும் பங்கெடுத்து இந்த இனப்படுகொலைக்கான நியாயத்தை கேட்க முன்வர வேண்டும் என்ற வேண்டுகோளை இச்சமயத்தில் நாங்கள் உங்களுக்கு முன்வைக்கின்றோம்